11 சாதனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாளர் அண்ணனை உரையாற்ற வருமாறு அழைக்கிறேன். இங்கே பயனாளிகள் வந்திருக்காங்களா? இருக்காங்களா? நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்களா?
இவங்கெல்லாம் பயனாளிங்க.
தூக்கு.
அக்கா
கீதா, வில்லிவாக்கத்துல இருந்து கீதா அவங்க பேசுவாங்க.
வாங்க வாங்க, வாங்க அக்கா, வாங்க. திருப்பி பேசுங்க.
மைக்கில் பேச தெரியாது.
சொல்லுங்க. ஜீரோ.
ஹலோ.
என்ன ஓபன் பண்ணி
எங்களுக்கு 20 ரூபாய் கொடுத்து இன்சூரன்ஸ் பண்ணி ஜீரோ பேலன்ஸ்.
ஜீரோ பேலன்ஸ். நீங்க தான்.
அதான் இன்சூரன்ஸ் பண்ணி 20 ரூபா பேலன்ஸ் பண்ணி.
சரி, உட்காருங்க. அக்கா, நீங்க வாங்க. அண்ணா, எம்எஸ்எம்இ.
வணக்கங்க. நான் அயனாவரத்துலேருந்து வரேங்க. நான் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அது சிறு குறு தொழில் பண்ணிகிட்ருக்கேன். ஹோம்மேட் குழம்பு மிளகாய் தூள் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் மிளகாய் பொடி, இட்லி பொடி, பருப்பு பொடி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாய்ப்பு நமக்கு பிரதமர் மோடி ஐயா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.
எவ்வளோ லோன் கொடுத்தாங்க? பண்றாங்க எம்எஸ்எம்இ முனைவோர் போடுறது லோன் வாங்கல.
இன்னும் நான் லோன் வாங்கலைங்க.
இப்பதான் எம்எஸ்எம்இ
அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் நான் என்னுடைய ஓன் அது மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், பருப்பு பொடி இது பண்ணிகிட்ருக்கேன். இனி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்.
பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் சசிரேகா. நான் அயனாவரத்துலேருந்து வந்தேன். எனக்கு வந்து ஜீரோ பேலன்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு. 10,000 ரூபாய் லோன் வாங்கியிருக்கேன் சிறு தொழிலுக்காக. இன்னும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்காக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முத்துலட்சுமி, ரங்கண்ணா, எங்கள் தலைவர், மண்டல தலைவர் முனிஸ், லதா மேடம், சார், தனசேகரன் சார் எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இந்தியன் பேங்க்ல வாங்கினேன். டேரெக்டாக இல்லை சார், நான் அந்த ஸ்கீம் பற்றி எல்லாம் சொன்னேன் சார். அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கொடுத்தேன். டைலரிங் பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றி சொன்னதுக்கப்புறம் லோன் அப்ளை பண்ணேன். டேரெக்டாக கொடுத்தேன்.
பேங்க்ல தான் வந்து
பேங்க்கில் வந்ததுங்க சார், மெசேஜ் வந்தது. நான் அதை பார்த்துட்டு போயிட்டு அங்கே அப்ளை பண்ணேன்.
கொடுத்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருமதி அவர்கள் மூலியமாக 40 பேருக்கு 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டத்திற்காக பயனடைஞ்சிருக்காங்க. விவசாய நிலத்திற்காக 2 பேருக்கு உதவி திட்டம் வழங்கியிருக்காங்க. குழந்தைகள் திட்டத்திற்கு ரூபாய் 250 ரூபாய்க்கு 10 பேருக்கு இன்சூரன்ஸ் திட்டத்திற்காக உதவி பண்ணியிருக்காங்க. சிந்தனையாளர் பிரிவு சார்பாக லட்சுமி அவர்கள் இப்பொழுது அதுபடி விளக்கம் கொடுப்பார்கள் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருமதி லட்சுமி அவர்களை அழைக்கிறேன்.
முத்துலட்சுமி. ஆமா, 30 பேருக்கு வாங்கி பெனிஃபிஷரி தான் பேர் வாங்கி கொடுத்தாங்க. நானும் 10,000.
ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸர் நம்ம பாய் வாங்கியிருக்காங்க.
இல்லை, என்னையே கவர் பண்ணி காட்டுங்க.
அவங்க கிட்ட கொடுத்து தான் 40 பேருக்கு வாங்கி.
ஆமாம், அது இருந்தால் தான் இது பண்ணுறாங்க, இல்லைன்னா இல்லை. அது இப்போ வந்து தற்சமயம் நிறுத்திருக்காங்க. 1 லட்ச ரூபாய் நிறுத்திருக்காங்க. அதாவது இப்போ உடம்பு சரியில்லை, இப்போ நம்ம அட்மிட் பண்ணுறோம்னா அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா உடனே கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 பேருக்கு இப்போ வந்து அட்மிட் பண்ணுறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் வந்து இன்சூரன்ஸ் கார்டு இல்லைன்னா நம்ம நேராக கலெக்டர் ஆஃபீஸ் வந்தோம்னா டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா உடனே கொடுக்குறாங்க. ஹாஃப் அன் ஹவரில் கொடுக்குறாங்க.
எங்க கலெக்டர் லோக்கல் தாசில்தார் இல்லை தாசில்தார், லோக்கல் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு இல்லை, அங்கே போயிட்டு அவங்க கையெழுத்து வாங்க யாரு?
ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸ் தற்செயல் இ சேவா. ஆமாம், எதுவுமே இல்லை, அவங்களே கொடுக்குறாங்க. ஆமாம், அவங்களே உடனே கொடுக்குறாங்க.
லோக்கல் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு.
எதுவுமே வேணாம், தாசில்தார் கையெழுத்து எதுவுமே வேணாம், உடனே கொடுக்குறாங்க.
இந்த கார்டு எப்படி
1 லட்சம் முதல்ல வந்து 1 லட்ச ரூபாய் கார்டு தான் கொடுத்துட்டே இருந்தாங்க. அது இல்லை, அது நிறுத்திட்டாங்க. இதை நேரடியாக இப்போ நம்ம போனால் கொடுக்குறாங்க, நேரடியாகவே கொடுக்குறாங்க. இப்போ கூட போன வாரம் ஒரு
இது எது நேரடியாக பிஎம்
ஆமாம் ஆமாம், நேரடியாகவே வாங்கலாம்.
அது நேரடியாகவும்
இப்போ வாங்கியிருந்தாலே அதுவும் நான் நேரடியாக
கார்டு கொடுக்குறாங்க, ஓகே. அது மூலியமா பயனடைஞ்சிருக்காங்களான்னு கேட்குறேன்.
பயனடைஞ்சிருக்காங்க மேடம். அப்போலோவில் 4-5 பேர் ஜிஹெச்ல 3 பேர் இருக்காங்க. ஏன் நம்ம இந்த மல்லிகா நம்ம இருக்காங்க, அவங்க கூட இமிடியேட்டாக ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து உடனே நம்ம ஆஸ்பத்திரியில் ஹார்ட் ஆப்ரேஷன்.
உடனே இந்த கார்டை எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஜி, ஆமாம் ஜி, அப்போலோலேயே பண்ணுறாங்க.
அப்போலோவில் எடுத்துக்கிறாங்க. பட் அதர் கொடுத்த லிஸ்ட்டு
அதெல்லாம் ஜிஹெச் மட்டும்தான், ஸ்டான்லியில் கூட இல்லை. ஜிஹெச்சில் மட்டும்தான், ஸ்டான்லியில் கூட இல்லை.
ஜிஹெச்னா நம்ம ராஜீவ்காந்தி
ராஜீவ்காந்தி சென்டர். ஆமாம், உடனே பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது இந்த தம்பி பண்ண போகிறாரு இந்த ஏரியாவில், அதுக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இதே இந்த இன்சூரன்ஸ் இது, போஸ்ட் ஆஃபீஸ் இது, குழந்தைங்க நலத்திட்டம் எல்லாம் பண்ண போகிறாங்க.
எதுக்கு என்ன பண்ண போகிறோம்?
இந்த ஏரியா 180.
எந்தெந்த ஹாஸ்பிட்டல் இந்த நம்ம பிஎம் ஸ்கீம்?
அப்போலோ போலாம் ஜி, ஜிஹெச் ரெண்டு மட்டும்தான், வேற எங்கேயும் இல்லை.
பல்லாஸ்பத்திரியில் இருக்கு ஜி. பிஎம் ஸ்கீம் பல்லாஸ்பத்திரியில் இது அப்போ கூட அந்த ஸ்டாலினோட கார்டு இருந்தால் தான் இது எடுத்துக்கிறாங்க. பல்லாஸ்பத்திரியில், கவர்மெண்ட் பல்லாஸ்பத்திரியில் ஸ்டாலினோட கலைஞர் கார்டு, கலைஞர் கார்டு இருந்தால் தான் இந்த மோடிஜியோட கார்டு எடுத்து பண்ணுறாங்க.
தமிழ்நாடு தமிழ்நாடு அந்த கார்டை
உங்களுக்கு அது வேணும்னா தாசில்தார் ஆஃபீஸில் போய் இன்கம் சர்டிஃபிகேட் எடுத்து சொல்லலாம்.
உட்காருங்க உட்காருங்க.
அப்படி போகாதீங்க, அந்த சைடு போகாதீங்க, அந்த சைடு போகாதீங்க. இபி.
வில்லிவாக்கம் பொதுச் செயலாளர் கோபி அவர்கள் உரை.
நமஸ்தே, என் பேர் கோபி. காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு ஊரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். விவசாயத்துக்கு மானியமாக பிரதமர் மோடியின் கிசான் ஃபண்டில் வருஷத்துக்கான அமௌண்ட் நான் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பயிருக்கு வந்து மருந்து வாங்குறதுலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி.
வேற யாராவது பேசுறீங்களா? நம்ம ஆளுங்களே நிறைய பேர் பண்ணியிருப்பீங்கல்ல.
அடல் பென்ஷன் கூட நிறைய பேர் பண்றாங்க ஜி. அடல் பென்ஷன் கூட பேங்க்ல மாசம் சேலரியில கிரெடிட் பண்ணிக்கிறாங்க ஜி பசங்களுக்கெல்லாம். அது மாதிரி நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க புருஷோகம் பிரான்ச் டிஎம்பியில்.
அனைவருக்கும் வணக்கம்.
எஜுகேஷன் லோன்.
என்னுடைய நண்பர் வந்து ஒரு 450 வீடு HFFCன்னு ஒரு பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு ஒரு 2.25 லட்சம் ரூபாய் மானியம் கிடைச்சது. 15 90வது பூத்தில் இருக்காரு. அந்த பூத்தோட கிளை தலைவர் அவர். அவருக்கு வாங்கி கொடுத்து அவர் அனுபவிச்சு.
என்னோட பேர் விஜயபிரியா. எஜுகேஷன் சிஸ்டம் லோன் வந்து காலேஜ் படிக்கிற இன்ஜினியரிங் டாக்டர்ஸ்க்கு ஒரு 2 பேருக்கு இன்ஜினியரிங் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் கிறிஸ்டன் காலேஜில், இந்தியன் பேங்க்ல. அதுவும் இப்போ அவங்க கட்டி முடிச்சுட்டாங்க. பிரதமர் loan 2 lakhs per year கொடுத்தாங்க அவங்க ஆஃப்டர் காஸ்ட்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட தலைமைக்கு நன்றி. அதாவது முதல்ல நான் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு தலைவராக இருக்கிறப்போ கிட்டத்தட்ட எனது மெயில் ஐடியிலிருந்து ஒரு 8200 பேருக்கு மருத்துவ காப்பீடு எங்கள் ஆஃபீஸில் வச்சு நான் போட்டு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் பேங்க் ஆஃப் பரோடா அயனாவரம் பிரான்ச்சில் கிட்டத்தட்ட 600 பேருக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். அதில் இப்போ கிட்டத்தட்ட பேங்க் ஆஃப் பரோடாவில் தான் எனது அக்கௌண்ட் இருக்குது.